ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில் கோபப்படாத மனிதன் யாருமே இல்லைங்க. எல்லாருக்கும் கோபம் வரதான் செய்யுது. இப்படி கோபம் வர்றதுனால ஏற்படக்கூடிய தீமைகள், அந்த கோபத்தை எப்படி நம்ம கட் கண்ட்ரோலில் வைக்கணும், கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் கோபப்படாத மனிதன் யார் அப்படின்னா ஒருத்தருமே இல்லைங்க. எல்லாருமே கோபப்பட தான் செய்கிறாங்க. ஆனால் இந்த கோபப்படுறதுனால ஏற்படக்கூடிய தீமைகள் என்ன அப்படின்னு சொல்லி முதல்ல நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம கோபப்படுறோன்னு வைங்களேன், கணவன் மனைவி மீதோ இல்லைன்னா மனைவி கணவன் மீதோ இல்லைன்னா ஒரு ஆஃபீஸில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அந்த ஆஃபீஸில் கரெக்டாக அவங்க வேலை பண்ணலை அப்படின்னா கோபம் வரும். இப்படி ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு கோபம் வரும்போது அங்கே என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் இந்த பயங்கரமாக கோபப்படுவீங்க இல்லையா, அப்போ உங்கள் மனசு என்ன ஆகுதுன்னா கனமாகுது, ஒரு பாரம் வந்து அழுத்திட்டு இருக்குது. நீங்கள் கோபப்படுறதுனால பிளட் சர்க்குலேஷன் லெவல் வந்து அதிகரிக்கும். அதிகரித்து அது கரெக்டான இடத்துக்கு அந்த பிளட் சர்க்குலேஷன் கரெக்டான நார்மலாக போகிறது கிடையாது. அதே போல் நம்ம பாடியில் ஒரு ஹார்மோன் உண்டு, ப்ரொடெக்ஷன் பண்ணக்கூடிய ஹார்மோன். அந்த ஹார்மோன் லெவலும் அதிகரிக்குது. இதனால உடம்புல ஒரு கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் உடம்பு சோர்வடையுது அப்படின்னு சொல்லி மருத்துவ ஆய்வு அறிக்கை சொல்லுது. அப்போ கோபப்படுறதுனால யாருக்கு தீங்கு அப்படின்னா உங்களுக்கு தாங்க தீங்குது. அதனால தான் சொல்கிறேன் கோபப்படாதீங்க அப்படின்னு சொல்லி. சரி சிஸ்டர், நாங்கள் கோபப்படக்கூடாது அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம், ஆனாலும் எங்களுக்கு கோபம் வருது. அப்போ இந்த கோபத்தை தடுக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன அப்படின்னு சொல்லி அடுத்தால நமக்கு கொஸ்டின் வருதா? இப்போ அந்த கோபத்தை தடுக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, நம்ம கோபப்படக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, என் மனைவி கணவன் கோபப்படக்கூடிய காரணத்தை எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். என் மனைவி நான் சொல்கிறது மாதிரி கேட்கணும். நான் ஒர்க்கில் இருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்தந்த வேலையெல்லாம் செய்து முடிக்கணும், இல்லைன்னா எனக்கு கோபம் வரும் அப்படிங்கிறத நம்ம மெமரியில் நம்ம என்ட்ரு பண்ணி வச்சிடுறோம். உண்மைதானே? அதே மாதிரி நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்க, அங்கே உங்கள் மனைவி நீங்கள் எதிர்பார்த்தது மாதிரி உள்ள வேலைகளை செய்யலை.
அப்படிங்கும்போது உங்களுக்கு கோபம் ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடுது. அதே போல் மனைவியானவள் கணவன் நான் சொல்கிறது மாதிரி தான் கேட்கணும், இல்லைன்னா எனக்கு கோபம் வரும், என் சொல் வார்த்தை கேட்கலைன்னா எனக்கு கோபம் வரும் அப்படின்னு உங்கள் மைண்டிலே நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, ஸ்டோர் பண்ணி வச்சிடுறீங்க. அப்படி அந்த கணவன் உங்களுக்கு இஷ்டம் இல்லாதது மாதிரி நடந்தாலோ, உங்கள் சொல் வார்த்தை கேட்காம இருந்தாலோ உங்களுக்கு என்னதாகுதுன்னா கோபம் வருது. இப்படி நீங்கள் தான் அது ஒரு கோபம் வர காரணம். என்னுடைய பிள்ளை என் வார்த்தை கேட்கலைன்னா எனக்கு கோபம் வரும், என் பிள்ளை நான் எதிர்பார்க்கறது மாதிரி நடக்கலைன்னா எனக்கு கோபம் வரும். இது ஆழ் மனசில் நமக்கே தெரியாமல் அப்படி ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். இந்த எதிர்பார்ப்புகள், இந்த ஸ்டோர் பண்ணக்கூடிய அந்த எண்ணங்களை நம்ம மாற்றி அமைக்கணும். மனைவி உங்கள் பேச்சை கேட்கலையா, அப்போ அவள்கிட்ட அன்பா நடங்க. அவளை கேட்க வைக்க என்ன பண்ணணும் அதை தான் நம்ம ட்ரை பண்ணணும். கணவன் உங்கள் பேச்சை மீறுறாரா, அதை மீறாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அன்பாக நடக்கணும். அதை தான் நம்ம அதுக்கு நேர் ஆப்போசிட்டு வழியை நம்ம சூஸ் பண்ணணும். ஒரு கோபம் வந்துடுச்சுன்னு வைங்களேன், உடனே நம்மளுக்கு கோபத்தில் என்ன பேசணும் அப்படின்னு வேற தெரியாமல் ஏதாவது ஒரு வார்த்தைகளை யூஸ் பண்ணிடுவோம். இப்படி நம்ம ஏதாவது ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணும்போது அங்கே பிளவுகள் ஏற்படுது, குடும்பத்துக்குள்ளே அந்த பிளவுகள் ஏற்படுது. அந்த வார்த்தைகளுடைய வல்லமை, அதாவது ஒருத்தங்க கிட்ட பேசுகிற அந்த வார்த்தையோட வலி எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும், வடு மாதிரி. அதனால் கோபம் படுறது வந்து உடல் நலத்துக்கும் கேடு, குடும்ப வாழ்க்கைக்கும் கேடு அப்படின்னே சொல்லுவேன். இப்படி இந்த இப்படி கோபம் வருது இல்லையா, இப்படி கோபம் வந்துன்னா கோபத்தை கொஞ்ச நேரம் நீங்கள் அமைதியாக உட்காருங்க, மௌனமாக இருங்கன்னு சொல்லுவேன். அதை மௌனமாக இருந்து ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் அமைதியாக இருந்துருங்க. உங்களுக்கு ஒரு கோபம் வந்துடுச்சுன்னா வாயை திறந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் இருந்து பாருங்க. அந்த கோபங்கள் மாறி அங்கே ஒரு இரக்க குணம் வரும். அந்த கோபமும் அந்த இரக்கமும் இரு இரு துருவம் தான் சொல்லுவேன். ஒரே கா ஒரு காந்தம் இருக்குன்னா அதுக்கு ஒரு சைடில் கோபமான ஒரு துருவம், இன்னொரு சைடு வந்து இரக்கமான துருவம். நீங்கள் அமைதியாக ஒரு பத்து நிமிஷம் மௌனமாக இருந்து பாருங்க. எந்த நபர் மீது நீங்கள் அளவுக்கு அதிகமாக கோபப்பட்டீங்களோ, எந்த நபர் மீது கோபத்துக்கு மிஞ்சின அளவு வெறுப்பை காண்பிச்சிங்களோ அந்த நபர் மீது ஆட்டோமேட்டிக்காகவே இரக்கங்கள் வரும். அப்போது எல்லாரும் யோசிக்கலாம், கோபம் வருது கோபம் வருது, இந்த கோபத்தை எப்படியாவது அடக்கணும், இதுலேருந்து எப்படியாவது வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம். ஆனால் வெளியே வர முடியலை. ஏன்? நம்ம தான் காரணம், நம்ம தான் கோபப்படுறோம், எல்லா இதுக்கும் நம்ம தான் காரணம். ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு வாழ்க்கையில், அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போகும்போது கோபம் வருது. அந்த கோபம் வரும்போது நம்ம மனசு பாரமாகுது. கோபப்பட்டு அங்கே சந்தோஷங்கிறது கிடைக்குதான்னு பாருங்க, கிடைக்க போகிறது கிடையாது. உங்கள் மனசும் கவலைக்குள்ளே தான் வரும், உங்கள் உடம்பும் வியாதிக்குள்ளே தான் போகுது. அந்த சோர்வு, அந்த சோர்வுலேருந்து வெளியே வர கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் ஆகுது. அப்போ கோபப்படுறதுனால பல பிரச்சனைகள் வருது. நான் இப்போ ஒரு ஆஃபீஸுக்கு போகிறேன், அந்த ஆஃபீஸில் எனக்கு கீழே வேலை பார்க்குறவங்க இதே மாதிரி பண்ணி வச்சுருக்கணும், இல்லைன்னா எனக்கு கோபம் வரும் அப்படின்னு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிடுறீங்க உங்கள் மைண்டில். நீங்கள் அங்கே போய் பார்க்குறீங்க, அங்கே அவங்க அதே மாதிரி பண்ணலைன்னா உடனே கோபம் வந்துடுது. பிள்ளைங்க என் அம்மா இப்படி தான் நடக்கணும், என் அப்பா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிடுறாங்க. அப்படி இல்லைன்னா கோபப்படுறாங்க. அதே போல் பேரண்ட்ஸும் பிள்ளைங்க இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிடுறோம். ஒரு எதிர்பார்ப்பு, அந்த எதிர்பார்ப்பு இல்லை, அவங்க அதுக்கு சரியாக இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளை அறியாமல் அந்த கோபம் வந்துடுது. அப்போது ஆக மொத்தத்தில் என்ன பண்ண சொல்கிறேன்னா, அந்த எதிர்பார்ப்பை கம்மியாகிக்கிறங்க. உங்களுக்கு கோபம் வருவா, அந்த கோபத்தை டீல் பண்ண என்ன பண்ணணும்? சரி, மனைவி நம்ம யோசிக்கிறது மாதிரி இல்லை, அப்போ அவங்கள்ட்ட கொஞ்சம் அன்பை காணிச்சு ஆறுதலாக அதை சொல்லி கொடுங்க. அந்த கோபம் வராத அளவுக்கு அவளை நடத்துறதுக்கு பக்குவப்படுத்துங்க. கணவன் நம்ம எதிர்பார்க்கறது மாதிரி இல்லையா, அவர் அன்பால் ஆறுதல் படுத்துங்க. நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி அவங்கள நடக்க வைக்க நம்ம தான் ட்ரை பண்ணணும். நம்ம அதுக்கு இல்லாமல் பயங்கரமாக கோபப்பட்டு பிரச்சனை உண்டாக்கி, குடும்பத்தில் பிரிவை உண்டாக்கி, சந்தோஷத்தை இழந்து, உடம்புல உள்ள அந்த ஆரோக்கியத்தை இழந்து, மொத்தத்தில் கோபப்படுறதுனால மொத்த குடும்பமும் இல்லாமல் ஆகி பல பிரச்சனை நிம்மதி இழந்து எத்தனையோ பேர் அனுதினமாக அழுதுட்டு தான் இருக்காங்க.
முதல்ல இந்த கோபப்படுறது நிறுத்தணும். கோபம் வந்துன்னா அதுக்காக கோபமே படாமல் இருக்கணுமா சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இல்லைங்க, கோபம் வரும், எல்லா மனிதனுக்கும் வரும். ஆனால் தொட்டதுக்கும் பிடிச்சதுக்கும் கோபப்படாதீங்க. காரணத்தோடு கோபப்படுங்க. ஒரு யாராவது ஒருத்தவங்க ஒரு கெடுதல் செய்கிறாங்களா, கோபப்படலாம், தப்பே கிடையாது. எதுக்கெடுத்தாலும் கோபப்படும் போது நம்ம வாழ்க்கை இல்லாமல் ஆகிறது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்பும் இல்லாமல் ஆகுது. அதனால் கோபப்படுறதை நிறுத்துறது உங்கள் கையில் தான் இருக்குது. மௌனமாக இருங்க, அடுத்தவங்கக்கிட்ட அன்பாக இருங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருங்க. இப்படி இருக்கும்போது அந்த கோபங்கள் மாறி இரக்கங்கள் வரும், வாழ்க்கையில் நல்லதே பிறக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.